ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீயும் உன்னுடைய துணையும் ஒன்று சேர்வீர்களா என்று நான் சீட்டு போட்டு பார்த்தேன் தங்கமே. அதில் என்ன நடந்து இருக்கின்றது என்பதை உனக்கு நான் விவரமாக கூறுகின்றேன். இதை முழுமையாக கேள். நீ இப்பொழுது உன் துணையை பிரிந்து இருக்கின்றாய். பிரிந்து இருக்கும் சமயத்திலும் நினைத்து கொண்டு தான் இருக்கின்றாய். முதலில் உன்னை நீ தெளிவுபடுத்திக் கொள். எதற்கு எடுத்தாலும் கலங்காதே, எதற்காகவும் அழுகாதே. உன்னை நீயே திடமாக நம்ப வேண்டும். நான் இன்றி எதுவும் அசையப் போவது இல்லை. இன்றும் நான் உயிரோடு தான் இருக்கின்றேன். நான் உயிரோடு வலம் வருவதை பலமுறை உன்னிடம் வெளிப்படுத்தியும் இருக்கின்றேன். நான் உன்னோடு இருக்கின்றேன் என்பதை முழுவதுமாக நீ உணர்ந்து கொள் தங்கமே. மனமும் எண்ணமும் வேறுபட்டு இருக்கையில் பணம் மட்டும் எப்படி நல்ல தீர்வை சொல்ல முடியும்? உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதன் பின்புதான் வாழ்க்கையில் புத்துணர்வு பிறக்கும். பணம் என்ற ஒன்று வெறும் காகிதமே. அது உன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு அடித்தளம் மட்டும்தான் தரும். ஆனால் உன் வாழ்க்கைக்கு ஆதாயம் ஆகாது. நீயும் உன்னுடைய துணையும் சீட்டு போட்டு பார்த்ததில் இருவரும் ஒன்றாகத்தான் இணைய போகிறீர்கள். நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைந்துதான் வாழ்க்கையை தொடங்க போகிறீர்கள் தங்கமே. எதற்காக இத்தனை நாட்களாக காத்து கொண்டு இருந்தாயோ அவை அனைத்துமே உன்னை வந்தடைய போகின்றது. அதற்காக உன்னிடம் என் அறிவுரைகளை பளிச்சென்று நான் சொல்லிவிட்டேன். இதை கேட்டு புரிந்து கொள் தங்கமே. அப்பா நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கையோடு காத்திரு. நிச்சயம் உன்னுடைய துணையும் நீயும் ஒன்றாக இணையத்தான் போகிறீர்கள். அப்பா நான் சொல்லிவிட்டேன் அல்லவா? எதற்காகவும் பயப்படாமலும் இரு. உனக்கு நல்லதை நான் நடத்தி தருகின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ கொடிகட்டி பறக்கப் போகின்றாய். நான் உன் வீட்டிற்கு உனக்காகவே வந்து அமர்ந்து விட்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கை ஜெயமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.